என் அன்பு பிள்ளையே, இன்று உன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியானது உனக்கு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தாலும், செய்தியின் முடிவில் உனக்கு நடந்த நல்ல விஷயம் ஒன்று உன் செவி வந்து சேரப்போகின்றது. என் குழந்தையே, நேற்றிரவு உன் இல்லத்தின் வாசலில் நடந்த மிகப்பெரிய சதியானது உனக்கு தெரியாது. இந்த கருப்பன் மட்டும் உன் இல்லத்தில் காவலுக்கு நிற்கவில்லை என்றால் இன்று உன்னை ஒரு பதம் பார்த்து இருக்கும். அது மட்டுமல்லாமல் நீ இப்போது என் முன்னால் நின்று இந்த வாக்கினை கேட்டுக்கொண்டு இருக்க மாட்டாய். அந்த அளவிற்கு உன்னுடைய இல்லத்தில் மிகப்பெரிய சதியினை செய்ய திட்டமிடப்பட்டிருந்தது. உன் இல்லம் நோக்கி வந்தது யார், அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதனை உனக்கு சொல்வதற்காக உன் அப்பன் இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, கருப்பனின் காவல் எத்தனை அவசியம் என்பதை நான் சொல்லி முடிக்கும் பொழுது நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் உன் இல்லத்தின் வாசலில் நேற்று நிற்கவில்லை என்றால் இன்று உன்னுடைய நிலைமை என்னவாயிருக்கும் என்று சற்றும் கூட சிந்தித்து பார்க்க முடியவில்லை. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சதியினை தீட்டிக்கொண்டு வந்தவர்கள் வெளியே என்ன நடத்தினார்கள் என்று தெரியுமா? நேற்று இரவு இந்த சத்தத்தை மட்டும் உன்னால் உணர முடிந்தது. கருப்பன் காவலுக்கு நிற்கின்றான் என்பதை உன்னால் உணர முடியாது. ஆனால் உனக்கு நடப்பது என்னவென்று தெரியாதல்லவா? ஏதோ ஒரு உணர்வு தட்டுகிறது என எண்ணி நீ அமைதியாக இருந்து விட்டாயே தவிர அது கருப்பன் நடத்திய செயல் என்று உனக்கு தெரியாதல்லவா? இன்று அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்தில் என்ன நடந்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இல்லத்திற்கு வெளியில் நடக்கின்ற விஷயங்களினால் உன் வாழ்க்கையில் எத்தனை போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ உணர வேண்டும். சுற்றி இருப்பவர்கள் எல்லோரையும் பற்றிய உன்னுடைய கணிப்பு தவறானது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காலம் உன்னை எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையோடு பின்னி பிணைத்திருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எதிரியும் துரோகியும் எங்கிருந்து எப்பொழுது எப்படி முளைப்பார்கள் என்று உனக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் வருவார்கள், உன் வாழ்க்கையை அழிக்க முயற்சிகளை செய்வார்கள். முடியவில்லை என்றவுடன் திரும்ப சென்று விடுவார்கள். இப்படித்தான் பல எதிரிகளையும் துரோகிகளையும் உன் வாழ்க்கையில் நீ சந்தித்து விடுகிறாய். குழந்தையே, இத்தனை சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. இதையெல்லாம் போராடித்தான் ஒவ்வொரு நாளும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய்.
உனக்கு சரியாக வாழ்க்கையிலும் வருகின்ற கஷ்டங்களை அனுபவிக்க முடியாமல், சரியாக வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களை அனுபவிக்க முடியாமல், வேதனைகளை தாங்கிக் கொள்ள முடியாமலும் நீ அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அற்புதத்தை உனக்கு சொல்கின்றேன். உனக்கு கேட்ட சத்தம் என்னவென்றால், உன் கண்களை மூடி நீயே கேள். நான் சொல்வது கதையாக உன்னுடைய கண்களுக்குள் நிச்சயமாக வரும். கண்களை மூடிக்கொண்டாயா? அப்பனை வாக்கினை கேட்க தயாராகிவிட்டாயா? என் குழந்தையே, நேற்றிரவு சரியாக மணி பனிரெண்டு முப்பது அந்த நேரத்தில் உனக்கு விழிப்பு தட்டியது. நீ எழுந்ததும் தண்ணீரை குடித்துவிட்டு உறங்கிவிட்டாய். அந்த நேரம் வெளியே நடந்த விஷயம் என்ன தெரியுமா? இந்த கருப்பன் உன் இல்லத்தின் வாசலில் காவலுக்கு நின்று கொண்டிருந்த பொழுது ஒரு மிகப்பெரிய தீய சக்தி, பார்க்கவே பிரம்மாண்டமான சக்தி, இன்று உன் இல்லத்தை அழித்தே தீர வேண்டும் என்று நின்று கொண்டிருந்தது. உனக்கு எதிராக இருந்தவர்கள் செய்த மிகப்பெரிய சதி இது. உன் இல்லம் நோக்கி வந்து கொண்டு உன்னை அழிக்க வேண்டும் என்று விடாப்பிடியாக நின்று கொண்டிருந்தது. அதை கண்டவுடன் இந்த கருப்பனுக்கு கோபம் வந்து, எதனால் என்னுடைய குழந்தையின் இல்லத்தை நோக்கி வந்தீர்கள் என்று கேட்டதும், அவர்கள் முதலில் என்னை அடையாளம் கண்டுகொள்ளாமல், இதை கேட்பதற்கு நீ யார் என்றார். நான் இந்த இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை பேரினுடைய வாழ்க்கையும் அழிக்க வந்திருக்கின்றேன். என்னை தடை சொல்வதற்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி என்னை தாண்டி உள்ளே வர முயற்சி செய்தார்கள். நான் கருப்பண்ணசாமி என்று தெரிந்துவிட்ட பிறகு அதனுடைய ஆட்டம் அடங்கவில்லை. மேலும் மேலும் அது உன் இல்லத்தை அழிக்கத்தான் முயற்சி செய்தது. நீ யாராக இருந்தாலும், எத்தனை பெரிய தெய்வமாக இருந்தாலும், இன்று இந்த குடும்பத்தை அழிக்க வேண்டியது என்னுடைய வேலை. எனக்கு ஒப்படைக்கப்பட்ட வேலையை நான் செய்து முடித்துவிட்டுத்தான் இங்கிருந்து கிளம்புவேன் என்று கூறியது. ஆனால் இந்த கருப்பண்ண சாமி விட்டு விடுவேனா? அதன் பிறகு உடனடியாக அவர்களை அங்கிருந்து விரட்டுவதற்கு பல போராட்டங்கள் நடந்தது. எனக்கும் அந்த தீய சக்திக்கும் இடையில் மிகப்பெரிய போராட்டமே நடந்தது. அந்த போராட்டம் நடந்து முடிகின்ற நேரத்தில்தான் ஒரு சத்தத்தை உன்னால் உணர முடிந்தது. நீ சென்று விழித்து எழுந்தாய். இப்பொழுது நான் சொல்வது புரிகின்றதா? சாதாரணமாகவெல்லாம் அந்த தீய சக்தி அங்கிருந்து சென்று விடவில்லை. அப்பனிடம் சண்டையிட்டு அதற்கான பரிசுகளை பெற்றுக்கொண்டுதான் அங்கிருந்து சென்று இருக்கிறது. கடைசியில் நடந்தது, இந்த கருப்பனின் காலில் விழுந்து இனி இந்த பக்கம் நான் திரும்பி பார்க்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டது.
தான் செய்த தவறை ஒத்துக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் உன்னை பற்றி தெரியாமல் நீ காவலுக்கு நிற்கின்ற இந்த இல்லத்திற்கு வந்தது என்னுடைய தவறுதான். நான் எனக்கு விதிக்கப்பட்ட வேலையை செய்ய வந்தேனே தவிர மற்றபடி என் பக்கம் எந்த தவறும் கிடையாது என்று சொல்லி மன்னிப்பினை கேட்டுவிட்டு இனிமேல் ஒரு நாளும் இது போன்ற செயல்களை நான் செய்ய மாட்டேன் என்று விட்டு சென்றது. அதோடு இந்த கருப்பன் உன் இல்லத்திற்கு வாசலில் காவலுக்கு நிற்கத் தொடங்கிவிட்டேன். என் பிள்ளையே, சட் என்று சில நேரங்களில் விழிப்பு வரும்போதெல்லாம் நீ என்ன நினைப்பாய்? அந்த நேரத்தில் உனக்கு படபடப்பு அதிகமாக இருந்தாலும் ஏதோ ஒன்றை மறந்து விட்டது போல தோன்றினாலும் அங்கே தீய சக்தி ஏதோ ஒன்று நடமாடிக் கொண்டிருக்கிறது என்பதை நீ நீ புரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் எந்த விதமான சச்சரவுகளும் உன் மனதிற்குள் தோன்றாமல் உனது மனது அமைதிப்பட்ட நிலையிலேயே தண்ணீர் குடித்துவிட்டு மீண்டும் தூங்க வேண்டும் என்று சொல்கிறது என்றால் நிச்சயமாக அங்கே தீய சக்திகள் எதுவும் இல்லை என்று அர்த்தம். நல்ல சக்தி ஏதோ உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறது, அதைத்தான் உனக்கு புரியவும் வைக்கிறது. இது போன்ற விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ தெளிவாகத்தான் புரிந்து கொண்டிருக்கின்றாய் என்றால் நிச்சயமாக அப்பனை நீ உணரத் தொடங்கிவிட்டாய். அது மட்டுமா, இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். நமக்கு யார் இருக்கின்றார்களோ இல்லையோ, இந்த கருப்பன் நமக்கு உறுதுணையாக இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வெள்ளை குதிரை ஏறி வருகின்ற இந்த கருப்பண்ணசாமி எப்பொழுதும் உன் வாழ்க்கையிலும் உன் வாசலிலும் என்னை தாண்டி யாரையும் உள்ளே விட மாட்டேன் என்பதை உன்னிடம் தெளிவாக கூறிக்கொள்கிறேன். என் குழந்தையே, உன் அப்பன் உனக்கு சொல்வதற்கான காரணம் உன் இல்லத்திற்கு வெளியில் நடக்கின்ற விஷயங்களை நீ உணராமல் போனது கிடையாது. உனக்கு தீய சக்திகள் வருகின்றது, ஆனால் அதையெல்லாம் இந்த கருப்பனின் அன்பினால் முறியடிக்கப்படுகின்றது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தீய சக்திகள் காரணமில்லாமல் என்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது என்று நீ எண்ணிவிடக்கூடாது. அதற்காகத்தான் நான் உனக்கு இந்த விளக்கம் சொல்லி இருக்கின்றேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.